இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வினா, தாளாளன் வேளாளன் என்ற சொற்கள் இடம்பெற்ற பதினெண் கீழ்கணக்கு நூல் எது? அஹ் முதல்ல நம்ம தாளாளன் அப்படின்ற சொல்லுக்கான பொருளை நம்ம பார்க்கணும். அஹ் முயற்சி செய்பவன் அப்படின்ற பொருளை தான் இந்த தாளாளன் அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காங்க. அஹ் வேளாளன் அப்படின்ற சொல்லுக்கான பொருளும் என்ன அப்படின்னா, உதவி செய்பவன் அப்படின்ற அந்த பொருண்மையில தான் அந்த வேளாளன் அப்படின்ற சொல்லாட்சியும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கூடவே கோளாளன் அப்படின்ற சொல்லாட்சியும் ஆஹ் இந்த நூல்ல தான் இடம்பெற்றிருக்கும். அதாவது தாளாளன், வேளாளன், கோளாளன் அப்படின்ற அந்த மூணு சொற்களும் இடம்பெற்ற நூல் எது அப்படின்றதுதான் வினா. அதுல இரண்டு சொல்லுக்கான அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். மூன்றாவது சொல்லான அந்த கோளாளன் அப்படின்ற சொல்லுக்கு என்ன அப்படின்னா, ஆஹ் நூலில் இருக்கக்கூடிய பொருளை ஆஹ் மறவாம அதை வந்து நினைவுல வச்சுக்கிறவனுக்கு கோளாளன் அப்படின்ற பெயர். அந்த சொல்லாட்சிக்கான பொருள் அதுதான். அப்ப நூற்பொருளை வந்து அதுல வந்து மறவாம அதுல வந்து ஒரு பற்று உடையவன், அந்த நூற்பொருள் மீது ஒரு பற்று உடையவன், நாட்டம் உடையவனுக்கு தான் கோளாளன் அப்படின்ற அந்த சொல்லால அழைச்சிருக்கிறாங்க. அப்ப நான்கு தெரிவுகள்ல எந்த நூல்ல தாளாளன், வேளாளன், கோளாளன் அப்படின்ற அந்த சொல்லாட்சி இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றதுதான் வினா. Option A Acharakkovai, option B Thirikadugam, option C Elathi, option D Thirukkural. இப்ப இந்த நான்கு இது தெரிவுகள்ல எந்த தெரிவுல இந்த சொல்லாடல் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பி திரிகடுகம். ஆஹ் திரினா மூன்றுன்னு அர்த்தம். அந்த சுக்கு மிளகு திப்பிலி எப்படி அதை நம்ம நினைவுல வச்சுக்குவோமோ அது மாதிரி தாளாளன், வேளாளன், கோளாளன் அப்படின்னு அந்த மூணு சொல்லாடல் வர்றதுனால அந்த அடிப்படையில நம்ம நினைவுல வச்சுக்கலாம். இதுக்கு திரிகடுகம் தான் சரியான பதில். நன்றி.